ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஹெல்த்தியான ஒரு சென்னா மசாலா தான் பார்க்க போகிறோம். இதுக்கு சப்பாத்தி வந்து எப்போதும் மாதிரி இல்லாமல் ஒரு ஹெல்த்தியான சப்பாத்தி தான். என்னென்னா சப்பாத்தி மாவு நம்ம பிசையும் போது அதோட லாஸ்ட்டு வந்து ஒரு குத்து முருங்கை இலையை வந்து நம்ம சேர்த்துடணும். பசங்களுக்கு வந்து நம்ம தனியாக செஞ்சு கொடுக்கும்போது அதை அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி கொடுக்கும்போது என்ன இது போட்டிருக்கன்னே தெரியாமல் அவங்க நல்லா சாப்பிடுவாங்க, டேஸ்டியாகவும் இருக்கும். இதுக்கு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி மாவு எடுத்து வச்சுக்கணும். இப்போ வந்து சென்னா வந்து நம்ம குக்கரில் வந்து சேர்த்துட்டு அதோட ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன பட்டை, பிரிஞ்சி இலை, கல்பாசி சேர்த்து உப்பு சேர்த்து நம்ம வேக வச்சுக்கணும். இப்போது மிக்சியோட பெரிய ஜாரில் வந்து ரெண்டு தக்காளி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, மூணு பல் பூண்டு எல்லாம் சேர்த்து அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ தவாவில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதோட கடுகு, பெருஞ்சீரகம், ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சைஸாக கட் பண்ணி இதோடு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வணங்கி வர நேரத்தில் கொஞ்சம் கருவேப்பிலை சேருங்க. இப்போ நம்மளுக்கு வெங்காயம் வணங்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதோடு நம்ம சேர்க்கணும். சேர்க்கும்போது அந்த மிக்சி ஜாரில் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அலசி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல் நம்மளுக்கு போகட்டும். இப்போ நம்ம மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணோம். இதுக்கு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சம் வந்து சென்னா மசாலா சேர்த்துட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கோங்க, கட்டி இல்லாமல். இப்போ நம்மளுக்கு வந்து அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போனதுக்கப்புறம் இந்த தக்காளியோட இந்த மசாலாவை சேர்த்துக்கணும். சென்னா வந்து எனக்கு நல்லா குக்காகி ரெடியாக இருக்குது. அதில் ஒரு இருபது சென்னாவை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் இதோடு சேர்த்துக்கிடணும். உங்களுக்கு வந்து உப்பு இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம வந்து உப்பு போட்டு தான் வேக வைப்போம். அதனால் நீங்கள் பார்த்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சென்னாவும் அதோடு சேர்ந்து மசாலாவோடு சேர்ந்து நல்லா குக் ஆகும். லாஸ்ட் அந்த ஃபைனல் ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்தா அந்த சென்னாவை இதோடு சேர்க்கும்போது நம்மளுக்கு நல்ல கிரேவி கிடைக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளுக்கு கிரேவி ரெடி ஆகிட்டுது. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவில் ஒரு சின்ன பால் எடுத்து இந்த மாதிரி மாவு போட்டு நம்ம திரட்டி எடுக்கணும். அப்போது நம்மளுக்கு வந்து நல்லா சாஃப்டான ஒரு சப்பாத்தி கிடைக்கும். இப்போ இந்த ரவுண்டு வந்து இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு வந்து லேயர் லேயராக சப்பாத்தி கிடைக்கும். பிள்ளைங்களுக்கு சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், பிக்கிறதுக்கு வந்து நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எனக்கு வந்து சப்பாத்தி வந்து நான் தேய்ச்சிட்டேன். இப்போ வந்து கல்லில் வந்து அதை போட்டு நம்ம சப்பாத்தியை ரெடி பண்ணிக்கலாம். இங்கே வந்து எனக்கு கிரேவி ரெடி ஆகிட்டுது. இறக்கும்போது கொஞ்சம் மல்லித்தழை போட்டு நான் இப்போது இறக்கிட்டேன். உப்பு எல்லாமே எனக்கு சூப்பராக இருக்குது. இப்போது சப்பாத்தியும் ரெடி ஆகிட்டுது. இப்போ அந்த சப்பாத்திக்கு வந்து இந்த கிரேவியை வச்சு என் பையனுக்கு கொடுக்கும்போது அவனுக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. லாஸ்ட்டு இந்த சென்னா மசாலா நான் வந்து இறக்கும்போது கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். அப்போ அந்த இனிப்பு, அந்த புளிப்பு, உப்பு, காரம் எல்லாம் செம்மையாக இருந்தது. என் பையன் வந்து சப்பாத்தியும் சாப்பிட்டுட்டு லாஸ்ட்டு ப்ரெட்டு இருந்தது, ப்ரெட்டுக்கும் ரெண்டு ப்ரெட்டுக்கும் இந்த சென்னா மசாலா வச்சு சாப்பிட்டான். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து என்னோடய வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. Please subscribe. நீங்கள் வந்து இந்த டிஷ்ஷை வந்து செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.